ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் புத்தாண்டு சனி மாற்ற கோசார பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியில் த- தங்கி நிற்கிற வருட கிரகங்களாகிய சனி, ராகு, கேது, குரு. அதில் சனி கோசார பலனை கூறுகிறேன். சனி பகவான் முப்பது வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திரும்ப மீன ராசிக்கு வருகிறார். இந்த மீன ராசியில் இரண்டரை வருடம் நிற்பார். இந்த இரண்டரை ஆண்டுகளில் ரிஷபம், துலாம், மகரம் ஆகிய மூன்று ராசியினருக்கு மிக நல்ல பலனை கொடுப்பார். மற்றும் சிம்ம ராசிக்கு அட்டமத்து சனியும், மீனத்துக்கு ஜென்ம சனியும், மேடத்துக்கு விரயச்சனியும், கும்பத்துக்கு பாதச்சனியும், மற்ற அஞ்சு கிரகங்களான மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு ராசிகளுக்கு ஓரளவு நன்மையான பலனும் நடைபெறும். சிம்ம மீன ராசியினருக்குத்தான் கூடாத காலம். ஆனால் சனி பகவான் லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் இருப்பவர்களுக்கு அவ்வளவு தீங்கு செய்ய மாட்டார். இனி இந்த பதிவில் ரிஷப ராசியினரின் பலனை கொஞ்சம் தெளிவாக கூறப்போகிறேன். ரிஷப ராசியினர் தை மாதமும் மாசி மாதமும் சனி மீனத்துக்கு மாறும் வரை கொஞ்சம் கவனமாக இருக்கவும். உங்கள் விஷயங்களை யாருடனும் பகிர்ந்தோ மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடவோ செய்யாதீர்கள். அமைதியாக இருக்கவும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தின் பின் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சனி லாபஸ்தானத்துக்கு மீன ராசிக்கு வருவது தொழில் மேன்மையை கொடுக்கும். தொழிலில் பெரிய பதவிக்கு முயற்சி எடுக்க பலன் கொடுக்கும். தொழில்காரகன் சனி என்பதால் லாபத்தையும் கொடுக்கும். சனி மூன்றாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் முயற்சி எடுத்தால் வெற்றி அளிக்கும். வேறு நாடுகளுக்கு சென்று தொழில் பார்க்கவும் பலன் இருக்கிறது. அதிக முயற்சி வேணும். மீன ராசியினருக்கும் சனி ரிஷப ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் முற்-, முற்பிறவி பூர்வ புண்ணிய பலன்களை இப்போ ரிஷப ராசியினருக்கு கொடுக்கும். இதனால் எதிர்பாராத ஆட்களால் தொழில் முன்னேற்றத்துக்கு உதவி கிடைக்கும். அதை தொழிலில் இருப்பவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். தானாகவே முன்வந்து உதவி செய்ய இந்த பூர்வ புண்ணிய பலன் செய்யும். சனியின் பத்தாம் பார்வை அட்டமஸ்தானமான ரிஷப ராசியினரின் எட்டாம் வீட்டில் விழும். நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த சொத்துக்கள் கிடைக்கும். சனி பார்க்கும் பத்தாம் பார்வையாக பார்க்கும் எட்டாம் வீடு திடீர் அசு-, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது மனைவி மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் வரும்.
லொட்டரி டிக்கெட் மூலம் பெரிய தொகை வரும். ஷேர் மார்க்கெட் பண லாபம் வருமானம் வர வாய்ப்புண்டு. வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புண்டு. மிக நல்ல ராஜயோக பலன் கிடைக்க வழியுண்டு. இனி மற்ற பதிவில் துலாம் மகர ராசியினரின் பலன் சொல்கிறேன். வணக்கம், நன்றி.